திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றேனே நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேः பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை நிதையே வாசிஷ்டாய நமோ நமः. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர்பதம் போற்றி, ஊழிமணி திருவாதவூர திருத்தாள் போற்றி, அருணகிரி ஐடிஎஸ் கண்ட சத்கீர்த்தி சூக்தி பிரகடித பக்தி நிஷ்பிருஷ சுத்த சுத்வா அனுதினம் அகஜாதா சோனுதாமாடன உத்தியத்ரதி அகில சுபூஜ்ய சாஞ்சதி பூதிபூஷா நமக்கே கினே சக்தே சாவிதுभ्यं நமச்சாகதுभ्यं நமக்குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துभ्यं புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய வாரம் நூத்தி இருபத்தி ஏழாவது வாரம், நூத்தி இருபத்தி ஏழாவது திருப்புகழ். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் விசாகம், அதனை முன்னிட்டு இன்றைய தினம் ஆஹ் செவ்வாய்க்கிழமை தோலொடு மூடிய என்கின்ற ஒரு திருச்செந்தூர் திருப்புகழ். ஆஹ் அருணகிரிநாதர் திருச்செந்தூர் திருப்புகழ் பல பல திருச்செந்தூர் திருப்புகழ்களில் பல சுவாரஸ்யமான சில வேண்டுதல்களை வைத்துள்ளார். அதன் வரிசையில் இந்த ஒரு திருப்புகழ்லையும் ஒரு அழகான ஒரு வேண்டுதல் ஒண்ணு இருக்கு. அப்படிப்பட்ட திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். ஆரம்பத்திலேயே என்ன பண்றார், ஒரு ஃபுல் ஒரு டிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுத்துட்டு வர்றார். என்னெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கிரிப்ஷன். அதை முடிச்சு முடிச்ச உடனே எனக்கு இந்த மாதிரியான அருள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆஹ் வேண்டுகோளை வைக்கின்றார் அருணகிரிநாதர். ஆரம்பம் எப்படின்னா, தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான்மணி நான்மணி மாலை பிரபந்த கோவை உலாமடல் கூறி அழுந்தி தோமுறு காளையர் வாசல் புக்கு அலமாறும் காலனை வீணனை நீதி கெடும்போய் கோலனை மானம் இலாவழி நெஞ்ச காதகன் லோபன் விருதாவனை நிந்தை புலையேனை காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாமர வாழ்வுற நம்பி காசு அரு காசு அறவாரி மெய்ஞானம் தவம் சற்று அருளாதோ. இதுவரையும் இந்த முதல்ல ஒரு வேண்டுதல். தோலொடு மூடிய கூரையை நம்பி, அப்படின்னா இந்த கூரை வீட்டுக்கு மேல ஒரு ஓலை எப்படி மூடி இருக்கோ அது போல இந்த உடம்புக்கு மேல ஒரு தோலானது மூடி இருக்கு. இந்த தோல் இருக்கிறதுனாலதான் பாக்குறதுக்கு நம்ம பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகும். அந்த தோலுக்கு ஏகப்பட்ட மேக்கப் அது இதெல்லாம் போடுறோம். அதுதான் வந்து நிரந்தரம்னு நினைச்சு எப்படி இருக்கும்னா அதை நம்பி, கூரையை நம்பி, இந்த தோல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெறும் ஒரு எலும்பும் ஒரு சதையை மட்டும் இருந்தா யாரும் கிட்ட கூட வர மாட்டாங்க. இந்த நிறைய இன்ஸ்டாகிராம்ல நிறைய சேனல் வரும். அந்த ஒரு சில சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் முடிச்சுட்டு அந்த ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இந்த தசையில வந்து இந்த இடத்துல ஒரு குத்து இருந்தது, ஒரு இடத்துல ஏதோ ஒரு டேர் இருக்கு, லிகமெண்ட் டேர் இருக்குன்னு சொல்லி சில இதுல எல்லாம் போடுவாங்க. அதுல எப்படி இருக்கும்னா தோலே இல்லாம அந்த மசில காமிச்சிருப்பாங்க. தோல் இல்லைன்னா எப்படி இருக்கும்னா அந்த பார்த்தா தெரியும், உங்களுக்கு பாக்குறதுக்கே ஆக்சுவலா அருவருப்பா இருக்கும். அந்த சதையும் அந்த நரம்பும் சேர்ந்து இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னா, அந்த எப்படி ஒரு கூரையானது மேல அந்த வீட்டுக்கு மேல எப்படி மூடி இருக்கோ அது போல தோலானது நம்ம மேல நம்மளுடைய இந்த உடம்ப மூடி இருக்கு. அதை நம்புறோம் நம்ம, ஏன்னா அதுதான் இப்ப அழகு கொடுக்குது. இத இந்த இதை வைத்துக்கொண்டு பாவையர் தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி, இந்த தோலை நம்பிக்கொண்டு இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த அழகான இந்த பாகத்தை நம்பிக்கொண்டு தோதக பாவையர் தோதக லீலை நிரம்பி, தோதகம்னா வஞ்சம், வஞ்சம் மிகுந்த அந்த பாவையருக்கு பின்னால் சென்று லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி, அவர்கள் பின்னால் சென்று பணம் வாங்குவதற்காக பல இட இடங்களுக்கும் சென்று வருந்தி புதான தூதொடு நான்மணி மாலை பிரபந்த கோவை உலாமடல் கூறி அழுந்தி தோமுறு காளையர் வாசல் புக்கு அலமாறும். என்ன சொல்றார்? புதியான தூதொடு நான்மணி மாலை பிரபந்த. முதல்ல என்ன சொல்றார்? இந்த உடம்பை வைத்துக் கொண்டு பல பாவையர்களின் வீட்டிற்கு சென்றது. இது முதல்ல சொல்லி முடிச்சிட்டார். அதுக்கு பின்னாடியே என்ன சொல்றார்? லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட, பொருள் தேடுவதற்காக நான் என்ன பண்றேன், யாரோ ஒரு தோமுறு காளையர், அதாவது குற்றம் நிறைந்த பல இளைஞர்கள், இளைஞர்கள் வச்சுக்கலாம், இல்ல ஒரு நிறைய செல்வந்தர்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல செல்வந்தர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் வாசல் புக்கு என்ன பண்றேன், அவங்க வந்த நரர்கள் மீது, அந்த மனிதர்கள் மீது தூது, நான்மணி மாலை, பிரபந்தம், கோவை, உலா மடல், இப்படியான சிற்றிலக்கியங்கள் எல்லாம் நாம் நான் அவர்கள் மீது பாடிக்கொண்டிருக்கின்றேன், அவர்கள் மீது ஸ்துதி செய்து கொண்டிருக்கின்றேன், நரஸ்துதி செய்து கொண்டிருக்கின்றேன். எதற்காக என்றால் பொருள் தேடுவதற்காக. பொருள் தேடி ஓடி வருந்தி, பொருள் தேடிட ஓடி வருந்தி தோமுரு காளையர் வாசல் புக்கு, இந்த இடத்த பின்னாடி இருக்கு அந்த இது எதற்காக செய்கின்றேன் என்றால் இந்த இந்த மாதிரி இவங்க இவர்கள் பின்னாடி எல்லாம் சென்று காசு கிடைக்கணும்ன்றதுக்காக அவங்களெல்லாம் புகழ்ந்து பாடுகின்றேன். எப்படி பாட்டெல்லாம் பாடுறேன் அப்படின்னு தூது, இதெல்லாம் சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு ஒண்ணு தூது, நன்மணி மாலை, பிரபந்தம், உலா மடல் எல்லாம் நான் அவர்கள் மீது ஏற்றுகின்றேன். இப்படியெல்லாம் நான் கால காலத்தை வீணடித்தேன். அலமாறும் காலனை வீணனை நீதி கெடும் பொய் கோலனை மனமிலா வழி நெஞ்ச காதகன் லோபன் விருதாவனை நிந்தை புலையேனை. புலையேனாக இருக்கின்ற நான் நிந்தை புலையேன் அப்படின்னு சொல்ற ஒரு பின்னாடி முன்னாடி ஒரு அடைமொழி கூட. காலனை அதாவது ஆஹ் எப்பொழுதும் வீணடிக்க வீ காலத்தை வீணடிப்பவன் காலனை வீணனை குற்றம் நிறைந்த நீதி கெடும் பொய் நீதியே இல்லாத பொய் கோலனை பொய்யே சொல்கின்றவன் மானம் இல்லாதவன் வழி நெஞ்ச காதகன். காதகன் என்றால் இந்த இடத்துல வந்து ஆஹ் ட்ரெச்சரஸ்ன்னு சொல்லலாம். ஒருத்தர் நம்பி ஒரு காரியம் நம்ம கிட்ட செஞ்சோன்னா அந்த கா நேரா மாத்தி பண்ணுவோம், அதுதான் காதகன் இந்த இடத்துல. ஆஹ் லோபன், லோபன் என்றால் இதுல கிரீடி, ஆஹ் கை வைத்து கொண்டும் ஒண்ணு கொடுக்காம இருப்பது லோபித்தனம் சொல்லுவோம். விருதாவனை நிந்தை புலையேனை புலையனாகிய புலையனாக இருக்கக்கூடிய என்னை என்ன சொல்ல என்ன செய்யணும்? காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அற வாழ்வுற சோகமெல்லாமற வாழ்வுற நம்பி காசு அற வாரி மெய்ஞான தவம் சற்று அருளாது. இந்த காரண காரியமாக இருக்கக்கூடிய இந்த லோகத்தில் இருந்து என்னுடைய சோகமெல்லாம் அற, கார காரியம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு, அழகான ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. அஹ் சூரியமூர்த்தே நமோஸ்துதே அப்படின்னு ஒரு நவகிரக கீர்த்தனை உண்டு. இந்த கீர்த்தனையில சொல்லும் பொழுது முத்துசுவாமி தீட்சிதர் என்ன சொல்றார்? காரண காரிய ஜெகதாத்மனே அப்படின்னு சொல்றது. காரண காரியங்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஆத்மாவாக விளங்கக்கூடியவனே, அதற்கு பின்னாடி சோர்ஸாக இருப்பவனே அப்படின்னு சொல்லலாம், மூலப்பொருளாக இருப்பவனே. காரண காரியம்னா என்ன? ஒரு சப்போஸ் ஒரு ஆஹ் குயவன் இருக்கின்றான், ஒரு பானை செய்யறான், பானை தான் காரியம், அதாவது கடைசியில வரக்கூடிய அந்த ஒரு எஃபெக்ட். காரணம்னா காஸ். காசு வந்து மூணு மூணு விதமா இருக்கும். ஒரு காசு, முதல் காசு என்னன்னா ஆஹ் மூல காரணம். அதாவது மூல காரணம் இந்த இடத்துல என்ன அப்படின்னா மண். இந்த மண்ணு தான் மூல காரணம். அதற்கப்புறம் அவன் செய்யக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா, குயவம் குயவம் அதாவது அந்த பானையை உருட்டக்கூடிய விஷயம் வந்து வினை காரியம், வினை காரணம் சொல்லலாம். அதற்கு அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய கடைசியா வரக்கூடிய ஒரு ஆஹ் செய்யக்கூடியவன் செயற்காரணம், அது குயவன். அதாவது மூல காரணம் ஒண்ணு, அதற்கு அப்புறம் வினை காரியம் ஒண்ணு, வினை காரணம் ஒண்ணு, அதற்கு அப்புறம் செயற்காரணம் ஒண்ணு. மூணு மூணு இருக்கு இந்த இடத்துல. அதாவது பானைன்றது காரியம் உருவாக்குவதில் மண் தான் முதல் காரணம், இந்த திரிகை சுழற்றி விடுவது என்பது துணை காரணம், மூணாவது செயற்காரணம் அது குயவன். அத மாதிரி உலகத்தை சிருஷ்டிப்பவன் செயற்காரணம் இறைவன், நம் வினைகளும் அவனுடைய அருளும் துணை காரணம். மாயை என்பது முதற் காரணம், மாயையால மாயை தான் முதல் காரணம் இது ஆகுவதற்கு.
அந்த நம்ம செய்யக்கூடிய வினையும் அவனுடைய அருளும் சேர்ந்தது துணை காரணம். செய்விப்பவன் இறைவன், அவன் செயற்காரணம். இதுதான் இங்க இருக்க இருக்கக்கூடிய உவமை. அப்படி காரியமாக வருவது என்ன? நம் உடல், அப்புறம் நம்ம இந்த ஜீவன், இதெல்லாம் இருக்கு. இப்படி இந்த காரண காரிய லோக பிரபஞ்ச, இப்படி காரணம் இருப்பதனால் காரியம் வந்து விளைகின்றது. அந்த காரியம் வந்து விளைவிப்பதனால் அதனால் புதுசா ஒரு காரணம் வருது, அந்த காரணம் திரும்பி ஒரு காரியமாகுது. இப்படியே இந்த சுழல் போயிட்டு போய்கொண்டே இருக்கின்றது. லோக பிரபஞ்ச, இப்படிதான் லோகத்துல எல்லாமே நடக்குது. பிரபஞ்ச சோகம் எல்லாம் அற, அப்படிப்பட்ட சோகங்கள் எல்லாம் அற போக வேண்டும் என்பதற்காக என்ன செய்யணும்? நீ வாழ்வுற நம்பி காசு அற வாரி மெய்ஞான தவம், நான் நன்வாழ்க்கையை வாழ வேண்டும், அதற்கு நீ உன்னுடைய மெய்ஞான தவம் சற்று அருளாதோ, உன்னுடைய மெய்ஞானத்தை அந்த தவமானதை எனக்கு அருள மாட்டாயா என்று அருணகிரிநாதர் வைக்கிறார். இங்க தவம் எதற்கு சொல்றாருன்னா, முண்டக உபநிஷத்துல மூணாவது அனுவாகத்துல வரக்கூடிய ஒரு விஷயம், சத்தியேன லபஸ் தபசாஹ்யேஷ ஆத்மா சம்யம் சம்யக் ஞானேன பிரம்மச்சரியேன நித்யம் அந்த ஷரீரே ஜோதிர்மயாகி சுப்ரோ எம் பஷ்யந்தி யதய க்ஷீண தோஷாக. இந்த ஆத்ம ஞானமானது எப்ப வரும் அப்படின்னா, இந்த லோக பிரபஞ்ச இந்த காரண காரியம் எல்லாம் தாண்டி அந்த நிலையானது எப்ப வரும் என்றால், சத்திய என சத்தியம் முதல்ல இருக்கணும். பின்னாடியே சொல்ற லபஸ் தபசா, தபசானது இருக்கணும். தபஸ்சர அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னொரு இடத்துல வரும். எங்க வருதுன்னா, பிரம்மாவை சிருஷ்டிச்ச விஷ்ணு புராணத்துல ஒரு கதையில வரும். பிரம்மாவை சிருஷ்டிச்சார். சரி, பிரம்மா வந்து அந்த தாமரையிலேருந்து வெளியில வர்றார். வெளியில வந்து தேடி கீழே போயிட்டே இருக்கார். ஆனா தாமரையானது கீழே முடியவே இல்லையா. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் முடியற மாதிரி தெரியலையே, இதோட ஆரம்பம் எங்கன்னு தெரியலையேன்ற போது ஒரு அசரீரி கேக்குதான், தபஸ்சர அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட கேக்குதானே, தபஸ் செய் அப்படின்னு சொல்லி பிரம்மா திரும்பி மேல போறார். மேல போய் தபஸ் செய்கிறார். தபஸ் செஞ்சதுனால அது சிருஷ்டியானது வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கதை இது இருக்கு. அதனால இந்த உலகமே தபஸ்னாலதான் வெளியில வந்தது. சத்தியேன லபஸ் தபசாஹியேஷ ஆத்மா. அதனால தபஸ் இருந்தால் மட்டும்தான் ஆத்ம ஞானமானது கிடைக்கும். அதனால அருணகிரிநாதர் வாழ்வர நம்பி காசு அற வாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ என்று கேட்கின்றார். ஞான தவம், ஓகேவா? ஆஹ் இது ஒரு சின்னதா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிற இடத்துல, அயோத்தியால இப்ப இந்த கோவில் கட்டி நம்போது ஆஹ் நிறைய பேர் அந்த இடத்துல பே பேசினாங்க. நீங்க பார்க்கலாம், போன வருஷம் இருபத்தி ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுவாமி ஆனந்தகிரி பேசும்பொழுது ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னார். அதாவது நான் அவரும் வந்து இந்த கோவில் ஆனதற்கான ஒரு மூல காரணமாக இருந்தவர், பின்னாடி இருந்து நிறைய காரியம் செஞ்சிருக்கார். செய்யும் பொழுது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் பல பேரை இப்ப ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவரை ஞாபகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பரமகுரு ஆஹ் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை ஞாபகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பொழுது சொன்னார், எனக்கு எப்பொழுதும் ஒரு வார்த்தையை அவர் எப்பவுமே சொல்லியிருக்கார், அந்த இன்னி வரையும் காப்பாத்திட்டு இருக்கேன், தபஸ்சர தபஸ்சர தபஸ்சர, தபத்தை செய் தவத்தை செய் தவத்தை செய் அப்படின்னு சொன்னதாக அந்த மேடையில அவர் சொன்னார். ஒரு இப்போ ஒரு இது நடக்கும்பொழுது, அந்த தர்பார் நடக்கும்போது அந்த ப்ரோக்ராம் ஆன திரும்பி எங்கேயோ வந்தது. அப்ப நான் கேட்டேன். அப்ப இந்த லைன் ஆனது கரெக்டா அதே மாதிரி இருக்கு. ஞான தவம் சற்று அருள். அதாவது தவத்திற்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தப தவம் இருப்பதனால அந்த காரியமானது வெற்றி பெறும். அந்த காரியமே வெற்றி பெறும் முதல்ல கீழ் முதல் ஸ்டேஜ். ஆத்ம ஞானத்திற்கும் அது தவம் தான் தேவை. தவம் சற்று அருளாதோ. நம்ம நினைக்கலாம் இந்த மாதிரி இந்த உலகத்துல என்னென்னமோ நடக்குது, இந்த இடத்துல யுத்தம் நடக்குது, அந்த இடத்துல பஞ்சம் இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில உள்ள நிறைய எனிமீஸ் இருக்காங்க, வெளில நிறைய எனிமீஸ் இருக்காங்க. இந்த கண்ட்ரி இப்படி ஓடுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் நம்ம என்ன சொல்லலாம்? ஓகே, இந்த வெப்பன் இருக்கு, சரி ஓகே, வெப்பன் மைட்டு கீட்டு இதெல்லாம் இருக்கலாம், ஒரு சைட்ல இருக்கு. எவ்வளவோ பேர் என்ன பண்றாங்க, மோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு எனிமி கண்ட்ரி இருந்தா அந்த எனிமி கண்ட்ரியில இருந்து வந்து இங்க ஒரு பணம் கொடுத்தா சில பேர் வந்து சொல்வதற்கு கூட ரெடியா இருக்கவங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல உண்டு, கொஞ்சம் பேர் உண்டுன்னு இருக்கலாம். அப்படி இருந்தும் இந்த கண்ட்ரி இன்னும் ஓடுதுன்னா யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு தபஸ் ஒண்ணு செய்யறாரு. அந்த தபஸ் சக்தியினாலதான் இந்த கண்ட்ரியானது, இந்த நாடானது இன்னும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி மகிமை வாய்ந்தது தபஸ். சத்தேன லபஸ் தபசாகேஷ ஆத்மா ஆத்ம ஞானேன. ஆத்ம ஞானம் வரணும்னா அது தபஸ் இருக்கணும். ஆத்ம ஞானம் ஹையஸ்ட் லெவல், அதுக்கே தபஸ்னா இது லோவர் லெவல் நம்ம நிறைய சொல்றோம், செக்யூரிட்டி அது இது இது அதுன்னு சொல்றோம், வாழ்க்கை, அதுக்கப்புறம் சாப்பாடு, இதற்கெல்லாம் வந்து அதுவே கொடுக்கும்போது இதெல்லாம் கொடுக்காதா? அதனால காரண காரிய லோ பிரபஞ்ச சோகம் எல்லாம் அற வாழ்வுற நம்பி காசு அறவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா என்று அருணகிரிநாதர் ஒரு வே வேண்டுதலை வைக்கின்றார். அடுத்த பின்னாடி என்ன சொல்றார்? ஆஹ் பாலன்னம் மீது மண் நான்முக செம்பொன் பாலனை மோது அபராதன பண்டு அபாரிய மாருதி தோல்மிசை கொண்டு உற்று அமராடி பாவியர் பாவி இராவணர் தலை ராவணனார் தலை சிந்தி சீரிய வீடனர் வாழ்வுற மன்றல் பாவையர் தோள் புனர் மாதுலர் சிந்தைக்கு இனியோனே. ராமாயணம் முழுக்க வந்துடுச்சு இந்த இடத்துல. பாலண்ணன் பால் அன்னம் மீது மண் நான்முக செம்பொன் பாலனை மோது அபராதன. முன்னொரு நாள் பிரம்மா ஒரு குற்றம் செய்தார். பிரம்மா எங்க இருக்கார்? பால் அன்னம், அதாவது பால் போன்ற வண்ணத்தை உடைய அந்த அன்னத்தின் மீது இருக்கின்றார் நான்முகனார். செம்பொன் பாலனை மோது, உன்னுடன் ஒரு மோதல் ஏற்படும் பொழுது செம்பொன் பாலன், செம்பொன்னா இந்த இடத்துல லக்ஷ்மி தேவி, செம்பொன் லக்ஷ்மி தேவிக்கு பாலனாக இருப்பவன், அதாவது விஷ்ணுவிற்கு பையனாக பிறந்ததுனால் பிரம்மா வந்து விஷ்ணு லக்ஷ்மி தேவிக்கும் பையன், அதனால செம்பொன் பாலனை மோது அபராதன. முன்னொரு நாள் ஒரு ஒரு தப்பு ஒண்ணு செஞ்சார். தப்பு செஞ்சதுனால முருகனானவர் தலையில ஒரு கொட்டு ஒண்ணு வைத்தார். இதுதான் இந்த இடத்துல சொல்றார். அப்படி நீ செய்தாயே, முடிச்சிட்டார். அடுத்தது பண்டு அபாரிய, முன்னொரு நாள் அபாரிய மாருதி, பாரியன் மாருதினா ரொம்ப சிறந்த மாருதி, அதாவது மைட்டின்னு சொல்லலாம் இந்த இடத்துல. மாருதி, மாருதினா ஹனுமான். தோல் மிசை கொண்டு உற்று அமராடி, தோளின் மீது உற்று அமராடி, அதாவது அமர் அமர்க்களத்திற்கு சென்று பாவி இராவண ராவணனார் தலை செந்தி சீரிய வீடனர் வாழ்வுற மன்றல் பாவையர் தோல்புணர் மாதுலர் சிந்தைக்கு இனியோனே. பா ராவணனார் தலையை சிந்தினார் ராமபிரான். யார் மீது உட்கார்ந்து கொண்டு? மாருதி மீது. சீரிய வீடனர், வீடனருக்கு விபீஷணருக்கு வாழ்வு கொடுத்தார், அதாவது ராஜ்யத்தை திரும்பி கொடுத்தார். உர மன்றல் பாவையர் தோல் புனர் மாதுலர் சிந்தைக்கு, ஆஹ் மன்றல் பாவையர் மணந்த பாவையாகிய அந்த சீதையின் சீதையை அணைத்து கொண்டார். அப்படிப்பட்ட ராம ராமர் மாத்துலர், மாத்துலர்னா மாமான்னு அர்த்தம் இந்த இடத்துல. சம்ஸ்கிருதத்துல மாமாவுக்கு மாத்துலர்னு பேரு. மாத்துலர் சிந்தைக்கு, அவருடைய சிந்தைக்கு இனியவனாக இருப்பவனே முருகப்பெருமானே. சேலோடு ஆஹ் சீலமுலாவிய நாரதர் வந்துற்று ஈது அவள் வாழ் புணமாம் என முந்தி தேமொழி பாலித கோமல இன்ப கிரி தோய்வாய். சீலமுலாவிய நாரதர் வந்து உலகத்தையே சுற்றி வந்த நாரதர் இங்க வந்தார். வந்து உற்று இது ஈது அவள் வாழ் புணமாம் என, வள்ளி வாழக்கூடிய புணம் இதுதான் என்று உனக்கு காட்டி கொடுத்தார். இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு தத்துவம் ஒண்ணு இருக்கு. வள்ளி இந்த பிலாசபிக்கலா அதை எடுத்தா வள்ளி ஜீவாத்மாக்கு சமம், முருகப்பெருமான் பரமாத்மாவிற்கு சமம். ஜீவாத்மா பரமாத்மாவை எண்ணி தவம் இருக்கின்றது. தவம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த பரமாத்மாவுக்கு ஒரு டைரக்ஷன், பரமாத்மா இங்கதான் இருக்குன்னு ஒரு டைரக்ஷன் சொல்லணும். இந்த இடத்துல ரிவர்ஸ்ல இந்த இடத்துல ஜீவாத்மாவானது தபஸ் செய்து கொண்டிருக்கிறது. ஜீவாத்மா இங்க இருக்கு, நீ உடனே வா அப்படின்னு சொல்வதற்கு ஒரு குரு ஒருத்தர் தேவை. அதுதான் இந்த நாரதர். இந்த இடத்துல சீலமுலாவிய நாரதர் வந்து உற்று ஈது அவள் வாழ் புணமாம், அவள் வாழ்கின்ற புணம், அந்த ஜீவாத்மா இங்கதான் இருக்கு, நீ உடனே வரமாட்டியா அப்படின்னு சொல்லி ஜீவாத்மாவை முன்னிட்டு ஒரு குருவானது இந்த பரமாத்மாவை அழைத்து கொண்டு வர வேண்டும். அதுதான் இந்த இடத்துல சூக்ஷ்மமான ஒரு விஷயம். சீலமுலாவிய நாரதர் வந்து உற்று ஈது அவள் வாழ் புணமாம் என முந்தி தேமொழி பாலித்த கோமல இன்ப கிரி தோய்வாய். ஆஹ் அவளை வந்து அணைத்து கொண்டாயே, பாலித பச்சை கற்பூர கலவை அணிந்த அந்த ஆஹ் வள்ளியை ஆஹ் அணைத்து கொண்டாயே. சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தூ தாறு கொள் பூதம் அளாவிய இன்ப சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே. சேல் வாழை வரால் இதெல்லாம் ஒரு வித வகையான ஒரு மீன்கள். இந்த மீன்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா இது பல இடத்துல சொல்வார். இதை இதே மாதிரி வரும், செயல்பட்டழிந்ததுல வரும் இந்த செயல். அதே மாதிரி சில செந்திலுக்கு இருக்கக்கூடிய வேற சில பாட்டுலையும் இந்த செயல் அந்த மீனானது எப்படி இருக்கும்னா மேல துள்ளி எழுமா. துள்ளி எழுவது எப்படி இருக்கும்னா அந்த மேல அந்த பீட்டல் நட்ஸ், அதாவது பாக்கு மரம் எல்லாம் அப்படி கீழே சாஞ்சி இருக்கிற இடத்து அவ்வளோ பாக்கு மரம் இருக்கான். எதுக்கு எப்போ ஒரு மரம் எப்ப சாயும்னா நிறைய இருந்தா உடனே சாஞ்சிரும். அவ்வளோ செழிப்பா இருக்கக்கூடிய நாடு. சேல் இதெல்லாம் ஏன் இருக்குன்னா அந்த வயல்ல அவ்வளோ தண்ணி இருக்கா, அந்த தண்ணி இருந்த சேலெல்லாம் போகுதான், சேல் வாழை வரால்லாம் போகுதான். அது அழகா மேல குதிக்குதான், குதிச்சு அந்த பாக்கு மரத்தை தாண்டி இப்படி குதிச்சு கீழே வருதான். அப்படிப்பட்ட நகரமாம் செந்தில் மாநகரம். அப்படி இருக்கக்கூடிய செந்தில் மாநகர் சீரலை வாய் நகர், அப்படி அலையெல்லாம் மோதக்கூடிய அந்த செந்தில் வா செந்தில் நகரத்தில் மேவிய கந்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் முடிப்பார். அவருடைய ரொம்ப ஃபேவரட்டான டிஸ்கிரிப்ஷன் இந்த சேல்ன்ற ஒரு ஒரு மீன் வச்சு ஒரு நாலஞ்சு திருப்புகழ் ஆக்சுவலா வரும். செயல்பட்டழிந்தது நம்ம கந்தர் அலங்காரத்திலையும் வரும். இதே ஒரு ஆஹ் அங்க என்ன சொல்றார், சேல் இருப்பதனால அந்த அந்த வயல்ல நிறைய சேல் இருக்கும்னு சொல்லுவார். இதுல வயல் சொல்ல மாட்டார், சொல்லனாலும் அதுதான் மீனிங் இந்த இடத்துல. அப்படி செழிப்பா இருக்கான், அப்படி செழிப்பா இருந்து அந்த பாக்கு மரத்தை தாண்டி அந்த மீன்கள் எல்லாம் குதிக்குமா. இப்படி இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆஹ் டிஸ்கிரிப்ஷன். சில வேற சில பாட்டுல எடுத்த திருச்செங்கோடு பாட்டெல்லாம் எடுத்தேன்னா அங்க மாமரம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்ல பாக்கு மரம், மாமரம், வாழை மரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பாட்டுல வரும். நிறைய வாழை மரமா இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு. இது பார்த்தா நமக்கு டக்குன்னு திருஞான சம்பந்தம் இதே மாதிரி பல இடத்துக்கு போய் இந்த நேச்சுரல் டிஸ்கிரிப்ஷன்லாம் நிறைய கொடுப்பார். ஒரு கவிகள்லாம் ஒரு இடத்துக்கு போய் அந்த ஒரு இடத்தோட இடத்த பத்தி சும்மா அப்படியே சொல்லிட்டு இங்க செந்தில் மேவிய கந்த பெருமாளேன்னு சொல்றது எப்படி இருக்கு, சீரோடு வா அந்த இடம் எப்படி இருக்கு, அது எப்படி எல்லாம் அங்க சுத்தி இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்கு. மயிலைன்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லுவார், மாட மாளிகையெல்லாம் இருக்கக்கூடிய மயிலை அப்படின்னு வரும். ஒரு ஜென்ரலா சொல்வதுன்றது ஒரு ப்ரோ ப்ரொசைக்கா இருக்கும். ஒரு பொயட்ரின்னு வரும்பொழுது இந்த மாதிரி நிறைய அந்த சுத்தி இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் இருக்கணும். உடனே நமக்கு அங்க போகணும்னு ஒரு ஆசை வரும். இப்பயும் நம்ம இருக்கா போய் பார்க்கலாம் அடிச்சுட்டு அந்த மாதிரி ஆஹ் ஒரு டிஸ்கிரிப்ஷனோட இந்த பாட்டு வந்து முடியுது. செந்தில் மாநகரத்தின் மீது இப்படி ஒரு அழகான ஒரு ஆஹ் பாட்டு. இந்த பாட்டை இப்ப நான் வந்து ஜவுன்பூரி ராகத்துல பாடி காமிக்கிறேன். ஆஹ் ஜவுன்பூரி என்பது ஒரு ஹிந்துஸ்தானி ராகம். வாரணாசியிலிருந்து அயோத்தியாவுக்கு போற வழியில ஜவுன்பூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். இந்த ஜவுன்பூர் ஊர்ல இருந்து உருவானதாக ஒரு கதை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராகம் தான் இந்த ஜவுன்பூரி ராகம். இதே ராகத்துல ஆக்சுவலா நமக்கு ஆண்டவன் தரிசனமே தியாகேசன் தாண்டவன் தரிசனமே அப்படின்னு ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு இதே ராகம் தான், ஜோன்புரி ராகம் தான். நிறைய தமிழ் பாட்டுல நிறைய ரொம்ப பிராபல்யமா இப்ப எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்ச ஒரு ராகமானது இந்த ஜோன்புரி. இந்த ஜோன்புரி ராகத்துல இந்த பாட்டை பாடி காமிக்கிறேன். ஆஹ் திருச்செந்தூர் பாட்டு ரொம்ப பிராபல்யமான ஒரு பாட்டு இது. குருஜி ஏ எஸ் ராகவனுடைய மெட்டு. உம் தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோத கலீலை நிரம்பி சூழ் பொருள் தேடிய ஓடி வருந்தி புதிதாய் தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவையுள்ளா மடல் கூறி எழுந்தி தோமுரு காளையர் வாசல் தோறும் புக்கு அலமாரோ முருகா காலனை வீணனை நீதி கெடும் போய் கோளலை மானமில வழி நெஞ்ச காதக கோப விருதாவனை நிந்தை உயேனை காரண காரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் மறவாழ்வுரளம்பி காசரு வாரிமை ஞான தவம் சற்று அருளாதோ முருகா பாலன மீதுமனான் முக செம்போர் மோத பராதல பண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி பாவியிராவணனார் தலை செல்லி சிறிய வீடனர் வாழ்வுரமன்ற பாவையர் தோள் புனர் மாதுளர் சிந்தைக்கு இனியோனே முருகா சீலமுலாவிய நாரதர் வந்துற்று இதவள் வாழ்புணமாமென முந்தி தேமொழி பாளித்த கோமள இல்ப கிரிதோய்வாய் சேலோடு வாழை வராள்கள் கிளம்பி தாருக்குள் பூகமளாவிய இல்ப சீரலை வாய் நகர் மேவிய கல்த பெருமாளே முருகா காரண காரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் மறவாழ்வுரலம்பி காசரு வாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா காரண காரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் மறவாழ்வுரலுமே காசரு வாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா சீரலை வாய் நகர் மேவிய கல்ல பெருமாளே.
இன்று இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக்கொண்டு அஹ் அடுத்த வாரம் அஹ், நான் சிவராஜன்ஜி கிட்ட பேசி நான் சொல்றேன். அது இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் இருக்கும். அஹ் வேற ஒரு திருப்புகழோடு நூத்தி இருபத்தி எட்டாவது திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, அஹ் இன்னொரு ஒரு மாசத்துல இதே திருச்செந்தூருக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஏழாவது ஜூலை நினைக்கிறேன், ஏழாவது எட்டாவது ஜூலையோ ஆஹ் ஒரு கும்பாபிஷேகம் இருக்கு. ஆஹ் இதே செந்தில் திருச்செந்தூர்ல தான். ஆஹ் அடுத்த வாரம் வேற ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹி மகிஷா கோபிராமணே விஸ்வமுஸ்தி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜனித்ரி பிதா சுபுத்ரா அபராதம் சஹேதி நிகின் தேவ சேனாதிநாத அகம் சாதி பாலோ பகவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ரொம்ப.